Hi friends, welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம araikeerai kadasal பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஏற்கனவே araikeerai கடைசல் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அந்த ஏற்கனவே போட்டதில் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருப்பேன், இதில் பெரிய வெங்காயம். இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு செகண்ட் மொதல் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை இப்படி ஓரமாக தள்ளி விடுங்க. பத்து பல்லு பூண்டு, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, நாலு வரமிளகா, மிளகாயெல்லாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது மூணு சேர்ந்து வதங்கட்டும். மூணு சேர்ந்து இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர்றதுக்கு சரியாக இருக்கும். இது வந்து நான் எப்போதும் சின்ன வெங்காயம், மிளகா, தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டு வேக வச்சு தான் கீரை கடைவேன். இது வந்து என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, அவங்க வீட்டில் கீரை கடைஞ்சி கொடுத்தாங்க, நல்லா டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அப்போந்தான் எப்படி கடைஞ்சிங்க அப்படின்னு கேட்டேன், இந்த மாதிரி கடைஞ்சங்கன்னு சொன்னாங்க. இப்போ அதே மெத்தடை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்களும் இதே மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ கண்ணாடி பதம் நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப கலர் மாறி வதங்கக்கூடாது, அப்போ டேஸ்ட்டு மாறிடும். அது கிரேவி அந்த மாதிரி பண்ணால் தான் அப்படி செய்யணும். இப்போ வந்து மூணு தக்காளி, பெரிய தக்காளியாக மூணு போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு நாலு கூட போட்டுக்கோங்க. இதுவும் ஒரு செகண்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த சுத்தம் பண்ணி வச்ச அரைக்கீரையை போட்டுடலாம். அரைக்கீரை வந்து ரெண்டு கட்டு கீரை ரெண்டும் இதையும் நல்லா ஒரு கிளறு கிளறணும். அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. இந்த கீரை வேகட்டும். கீரையை திறந்து வச்சு தான் வேக வைக்கணும். எக்காரத்தை கொண்டு மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. இப்போ இந்த கீரை வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது. பாருங்கள், நீங்கள் வேணால் ஒரு டவுட்டுக்கு பார்க்கலாம். இந்த தண்டே பாருங்கள், அப்படியே நசுக்கிருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரே ஒரு சொலை புளி போடணும். நீங்கள் இப்போ ஒரு சொலை அரைக்கீரைக்கு எப்பயுமே ஒரு சொலை புளி போட்டுக்கோங்க. புளி போட்டு கடைஞ்சிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான். இந்த கீரையில் உள்ள தண்ணியை வடிச்சிட்டு கீரையை கடைஞ்சிட்டு பார்க்கலாம். வடிச்சிட்டு திருப்பி அந்த தண்ணியை அதுலேயே ஊற்றிடணும். இப்போ தண்ணியை வடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கீரையெல்லாம் எடுத்தாச்சு. ஒரு மண் சட்டியில் போட்டு தேவையான அளவு கல் உப்பு போட்டு கடைஞ்சிருங்க. இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு கடைஞ்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் அடிச்சிங்கன்னா அது டேஸ்ட்டு மாறும். இப்போ நல்லா கடைஞ்சிட்டு பார்க்கலாம். நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள், கடைஞ்சாச்சு. இந்த தண்ணியை வடித்த தண்ணியை தூக்கி அந்த கீரையிலேயே ஊற்றிடுவோம். ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் காஞ்சதுக்கப்புறம் வடகம் போட்டுக்கோங்க. தாளிக்க வரமிளகா போட்டுக்கோங்க. இப்போ பொரிஞ்சிருச்சு, கீரையில் கொட்டிடலாம்.
தாளிச்சோன்னே கப்புன்னு மூடி வச்சுருங்க. அப்போ தான் வாசனை அப்படியே உள்ளுக்குள்ளேயே இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை அரைக்கீரை வாங்கி செஞ்சு கடைஞ்சி பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எழுதுறீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. Thank you.